எல்லாருக்கும் big big hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ராகி சேமியா புட்டு தான். அதுக்கு ஃபஸ்ட்டு அணில் சேமியா எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணியில் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். அதை நல்லா வடிச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடான உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சேமியா எடுத்து உள்ளே வச்சு நல்லா 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா சேமியா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஸ்வீட் நல்லா தெரியணுன்றதுக்காக ஒரே ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் திருகுன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து திருகுன வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னு ஆட் பண்ணேன். அப்புறமா 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ளேவருக்காக. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி சேமியா புட்டு ரெடி ஆகிடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.